ஹலோ வீவர்ஸ், டிசம்பர் 15ஆம் தேதி 2024 கடைசி கார்த்திகை மாத பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது புதிதாக வரப்போகின்ற இந்த 2025 இந்த குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் வெளிச்சத்தையும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவே பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 6 ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க கெஸ் பண்ணி அந்த 6 ராசி யாராக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க சொன்னது சரியா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த 2024வது வருடத்துடைய இறுதி பௌர்ணமியாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. திருவண்ணாமலையில சிவபெருமான் ஜோதி பிழம்பாக நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று உங்களுடைய வீடுகளில் மறக்காம 9 நெய் விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ள உங்களுக்கு எப்பேற்பட்ட நவக்கிரக தோஷங்கள் இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த 6 ராசின்னு கிடையாதுங்க, எல்லோருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரு தீப வழிபாடை மறக்காம செய்து பாருங்க. இனி வரப்போகின்ற இந்த 2025வது வருடமானது உங்களுக்கு ஒரு பிரகாசமான வருடமாகவும் அமைய கொடுங்க. மேலும் தற்போது ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய இடமாற்றத்தால டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 6 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் அதிர்ஷ்டமானது இனி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அதாவது வரப்போகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனி, வியாழன், ராகு, கேது என இந்த 4 கிரகங்களுமே ராசிகள் மாறுவதால ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த 6 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி மீன ராசியிலையும், குரு மே 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலையும், ராகு மே 18 கும்ப ராசியிலையும், கேது மே 18 சிம்ம ராசியிலையும் பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த மாற்றங்களால இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வரப்போகின்ற இந்த 2025 முழுக்க இந்த மாற்றங்கள் ஏற்படுவதன் விளைவாக இந்த 6 ராசிக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. அதாவது 2024 கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வரப்போகின்ற இந்த 2025வது வருடமானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது சனி, ராகு, குரு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகபட்ச யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வருமானமானது உங்களுக்கு அபரிவிதமாக உயரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளானது அதிகமாக உங்களை தேடி வரக்கூடுங்க. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோக அதிபதியான சனி லாபஸ்தானத்துல நுழைவதால உத்தியோகத்துல நிச்சயமாக பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே வலுவாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் வியாபாரமானது மிகவுமே லாபகரமானதாக இருக்க கொடுங்க. எந்த இடத்துலையும் போட்டி இருந்தாலுமே அதுல உங்களுக்கு சாதகமான வெற்றியானது கிடைக்கக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த டிசம்பர் 15 பௌர்ணமிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நல்லதை செய்ய ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த 2025 முழுமையாக பார்த்தீங்கன்னா சில இந்த 4 கிரகங்களுடைய ராசி மாற்றத்தின் விளைவாக இன்னுமே அதீதமான நல்ல பலனை பார்த்தீங்கன்னா அனுபவிக்கலாங்க. மேலும் நீங்க பௌர்ணமி நாளான மேலும் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துடைய 3வது நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் உங்களுடைய வீடுகளில் 9 நெய் விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நவக்கிரக தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க. கிரகங்களின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இந்த 9 நெய் விளக்கு தீபங்களை ஏற்றுங்க. இந்த தீபங்களை ரிஷபராசின்னு மட்டும் கிடையாதுங்க, 12 ராசிக்காரர்களுமே அவங்களுடைய வீடுகளில் தாராளமாக ஏற்றி வைத்து நல்லதை பார்த்தீங்கன்னா முழுமையாக அவங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 4 முக்கிய கிரகங்களுமே இந்த ராசிக்கு சாதகமாக இருப்பதால உச்சக்கட்ட ராஜயோகமானது மிதுன ராசி நேயர்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு ராஜ மரியாதையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள், பேசியவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களை ரொம்பவே ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க, ரொம்பவே மதிப்போடு நடத்துவார்கள் என்று சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ராஜ மரியாதையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு உயர் பதவிகளானது கிடைக்கலாம். ரொம்ப நாட்களாகவே நான் ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டே இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே சாதகமாக நடக்கல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இப்போது யோகமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளானது தேடி வரக்கூடுங்க. சிறந்த வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு. தொழில் மற்றும் வேலையில விரைவான முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. பிரபலங்களுடன் பழக தொடங்குவீர்கள். வருமானம் குறித்து எடுக்கக்கூடிய எந்தவித முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு இனி சாதகமாகவே அமைய போகிறது. கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கிரகங்களுடைய இடமாற்றமானது நல்லதை கொடுக்கக்கூடிய வகையிலையும் முழுமையாக இந்த 2025க்கு பிறகு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. சனி பகவான் சுகஸ்தானத்துல பிரவேசிப்பது பெரும் அதிர்ஷ்டமாகவே உங்களுக்கு கருதப்பட போகிறதுங்க.
அஷ்டம சனி தோஷமானது முழுவதுமாக நீங்குவதை தவிர பல வழிகளில் பாக்கிய யோகங்களானது உண்டாகக்கூடிய வகையிலேயோ கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சாதகமாக அமைய போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு, வேலையில இருப்பவர்களுக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகளானது தேடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வெளிநாட்டிற்கு செல்லணும் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த உங்களுடைய ஆசைகளானது தற்போது நிறைவேற போகிறதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் குடியேறிய ஒருவருடன் திருமண வரனானது உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தந்தையிடம் இருந்து சொத்து கிடைக்கக்கூடிய வகையிலையும் காதல் விவகாரங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. காதலித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு நீங்க தாராளமாக எடுத்து செல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா பல தரப்புல இருந்து உங்களுக்கு வருமானமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நேயர்களை, கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டுல சனி, 6ஆம் வீட்டுல ராகு, 10ஆம் வீட்டுல குரு இருப்பதால ராஜயோகங்களானது உண்டாகக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த அனைத்து பிரச்சனைக்கான ஒரு தீர்வுமே கிடைக்க போகிறது. நிதி, உடல் நலம் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கிட்டத்தட்ட முழுமையான விடுதலையை பெறக்கூடிய வகையில இந்த டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நேர காலமானது மாற ஆரம்பித்து 2025 முழுமையான நல்லதை நீங்க எதிர்பார்க்கலாம். பல வழிகள்ல இருந்து வருமானமானது பெருக ஆரம்பிக்குங்க. இத்தனை நாட்களாக நீங்க செய்த முயற்சிக்கு ஏற்ப நிதி ரீதியான மாற்றத்தை இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். பங்குகள், முதலீடுகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் பெரும் நிதி ஆதாயங்களை ஏற்படுத்துங்க. ஒவ்வொரு முயற்சியுமே நிறைவேறும். சொத்து தகராறு பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் சுமூகமாக தீர்க்கப்படலாம். உத்தியோகத்துல உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டுல சனியும் பாக்கிய வீட்டுல குருவும் சஞ்சரிப்பதால திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இனி நிலைமையானது மாறப்போகிறது. எந்த முயற்சியுமே வெற்றி பெறும் என்பது அசைக்க முடியாத உறுதியாகுங்க. தொழில் மற்றும் வேலை நிமித்தமாக வெளிநாடு சென்று வருவீர்கள். ராகு மற்றும் கேதுவின் இணக்கம் காரணமாக குடும்ப விவகாரங்களானது மேம்படுங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வருமானமானது நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராசியின் 3ஆம் ஸ்தானத்துல சனி நுழைவதால சனியின் தாக்கம் நீங்குங்க. பல வழிகள்ல வளரவும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளுமே உருவாகுங்க. எந்த முயற்சியுமே 100% உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வருமானமானது நன்றாக வளரும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபமானது நல்ல ஜாஸ்தியாவே கிடைக்குங்க. பெரும்பாலான உடல் நல பிரச்சனைகள் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்க்கப்பட ஆரம்பிக்குங்க. உத்தியோகத்துல நிச்சயமாக உயர் பதவிகள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளுமே மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
மொத்தத்துல இந்த 6 ராசிக்காரர்களுக்குமே சரிங்க, இந்த டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பித்து 2025 முழுமையான நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கிரக நிலைகளும் அதற்கேற்ப உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.